என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். மண்டையில மசுறு உள்ளவ எப்படி வேண்டுமானாலும் கொண்டையை திருப்பி போட்டுக்குவா. அந்த மாதிரி தான் அரசியலும், அந்த மாதிரி தான் அரசியலும். அதுவும் தமிழ்நாட்டு அரசியலை வந்துட்டு சொல்ல தேவையில்லை. ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் தொடர்ந்து இரண்டு இயக்கங்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்துகிறது அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் எத்தனையோ இயக்கங்கள் தோன்றி மறைந்த வரலாறுகள் உண்டு, தோன்றி காணாமல் போன வரலாறுகள் உண்டு. அதற்கு காரணம் அந்த இயக்கங்களை வளரவிடாமல் இந்த அதிகாரத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் கட்சிகள் அவர்களை அழித்ததுதான் காரணம். தனக்கு எதிராக எந்த ஒரு சக்தியும் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் அதிகார இயக்கம், இந்த ஆதிக்க இயக்கம், இந்த சர்வாதிகார ஊழல் அரசியல்வாதிகள் அதை சரியாக கையாண்டு வருகிறார்கள். அதற்கு திமுக அதிமுக விதிவிலக்கல்ல, இரண்டு பேருமே அதில் கூட்டுக்களவாணியாக செயல்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு. இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே ஊடகங்கள் எல்லாம் திமுகவிடம் பெற்றதற்கான பணியை சரியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விட்டது. களத்தில் நேரடியாக ஜனநாயகத்தை கொள்வதற்கான ஆயுதத்தை இவங்க ஏற்கனவே கொண்டு போய் அங்கங்க மூட்டைகள் மூலமாக அடுக்கி வச்சிருக்காங்க, பதுக்கி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் வந்துட்டு பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அதுவெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும். ஆனாலும் மக்கள் மனங்களை அமர்ந்த இடத்திலிருந்தே மக்கள் மனங்களை மாற்றுவதற்கு இன்று இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் சோசியல் மீடியா. இரண்டாவது ஊடக வலிமை. இதன் மூலமாக மக்களின் மனங்களை எப்படி திசை திருப்புவது என்பதற்கு தமிழ்நாட்டில் கையேந்திகள் இருக்கிறார்கள் இல்லையா? மிகப்பெரிய அரசியல் ஜாம்பவான்கள், மிகப்பெரிய பத்திரிகை ஜாம்பவான்கள், மிகப்பெரிய அரசியல் விமர்சகர்கள், மிகப்பெரிய மூத்த ஊடகவியலாளர்கள், இந்தியாவின் மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள், இவர்களையெல்லாம் கொண்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கருத்து கணிப்பை நடத்துகிறார்கள். அந்த கருத்து கணிப்பின் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் ஆளுகின்ற இயக்கம் தான் வெற்றி பெறும். அதற்கு காரணம் என்ன? அங்கே இஸ்லாமிய ஓட்டு, இங்கே கிறிஸ்தவ ஓட்டு, அங்கே வன்னியர் ஓட்டு, இங்கே பறையர் ஓட்டு. இந்த ஓட்டுக்கள் எல்லாம் வன்னியர்கள் ஓட்டு மட்டும் எல்லா தொகுதிகள்லையும் ஏதோ ஒரு விதத்துல திமுகவுக்கு கன்சல்டன்ட் ஆயிடும். ஆனா பறையர் ஓட்டு வன்னியருக்கு கன்சல்டன்ட் ஆக, இஸ்லாமியர் ஓட்டு பாஜக கூட்டணிக்கோ அதிமுக கூட்டணிக்கோ போகாது. கிறிஸ்தவர்கள் வாக்கு ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு வந்துடும்.
பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுனால இஸ்லாமியர்கள் வாக்கு வந்துட்டு திமுகவுக்கு போட்டுருவாங்க. பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுனால கிறிஸ்தவர்கள் வாக்கு ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு வந்துடும். முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லையும் திமுக வெற்றி பெற்றுடும். திமுகவிற்கு தோற்பதற்கான இடம் என்பது ஒன்று கூட இல்லை. எல்லா இடங்கள்லையும் திமுக வெற்றி பெறும். ஏனென்றால் திமுகவுக்கு வந்துட்டு வன்னியர் வாக்கு கன்சால்டேட் ஆயிடும், பறையர்கள் வாக்கு திருமாவளவனை வச்சு கன்சால்டேட் ஆயிடும், இஸ்லாமியர்கள் வாக்கு பாஜகவின் எதிர்ப்புல கன்சால்டேட் ஆயிடும், கிறிஸ்தவர்கள் வாக்கு பாஜகவின் எதிர்ப்புல கன்சால்டேட் ஆயிடும். எப்படிடா உங்களால் இதெல்லாம் பேச முடியுது? நீங்கெல்லாம் பெரிய மூத்த ஊடகவியலாளர்கள். உங்களை மாதிரி ஒரு பெரிய பத்திரிகையாளர்கள் யாருமே இல்லை. உங்களை மாதிரி களத்துல போய் கருத்து கணிப்பை நடத்திய ஜாம்பவான்கள் இந்தியாவில் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஊடகவியலாளர்கள் நீங்கள்லாம். வெக்கமில்லை உங்களுக்கெல்லாம் இந்த கருத்து கணிப்பை சொல்றதுக்கு? வெக்கமில்லை உங்களுக்கு இந்த கருத்து கணிப்பை சொல்றதுக்கு? ஜி தமிழ்ல ஒரு கருத்து கணிப்பு, ஜி தமிழ் கருத்து கணிப்புல நெறியாளர் கேட்கிற கேள்விக்கு ஒரு பக்கம் பிரியன், ஒரு பக்கம் ரவீந்திரன் துரைசாமி. நான் என்ன கேட்கிறேன்னா, களத்துல திமுக காரனை துரத்தி துரத்தி அடிக்கிறான், உள்ள ஓட்டு கேட்க போனான். துரைமுருகனை அணைக்கட்டுக்கு உள்ள வாக்கு சேகரிக்க காரை விட்டு கீழே இறங்காத துரத்தி அடிச்சாங்க. காஞ்சிபுரத்துல மு க ஸ்டாலினை வாக்கு கேட்க போன இடத்துல அவமானப்படுத்தி ஒரு பெண்ணு வந்து திருப்பி அனுப்பிச்சாங்க. தமிழச்சி தங்கப்பாண்டினை தென் சென்னையில காரி துப்பனாங்க. ஆ ராசாவை நீலகிரியில ஓட்டு கேட்கவே சில இடங்கள்ல அனுமதிக்கல. விழுப்புரத்துல விசிகாவினுடைய ரவிக்குமார ஓட்டு கேட்கவே கிராமத்துக்குள்ள அனுமதிக்கல. பொன்முடிய பல இடங்கள்ல நீங்க ஊருக்குள்ளவே வராதீங்க வாக்கு கேட்க அப்படின்னு பொன்முடிய துரத்தி அடிக்கிறாங்க. இதுவெல்லாம் களத்தில் நடக்கிற நிலவரம். இவ்வளவு பெரிய எதிர்ப்பு மக்கள் மத்தியில ஒரு இயக்கத்திற்கு இருக்கும் பொழுது அந்த இயக்கம் தொடர்ந்து வெற்றி பெற்றுடுமா எல்லா தொகுதியிலையும்? என்னதான் மக்களை முட்டாள ஆக்கணும்னா கூட ஒரு அளவு வேணும். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு ஊழல் இயக்கங்களை மட்டும் களை எடுத்தால் போதாது. இந்த ஊடகத்துறையில் அமர்ந்து கொண்டு உண்மையை அத்தனையும் மறைத்து பொய்யை கொண்டு போய் மக்களிடம் திணித்த உங்களைத்தான் முதலில் களை எடுக்கணும். ஒரு வாரத்திற்கு முன்பாகவே இப்படி ஒரு கருத்து கணிப்பை ஊடகங்கள் மூலமாக மக்கள் மத்தியில கொண்டு போய் பரப்பிட்டோம்னா எந்த தொகுதியில இவர் தான் வெற்றி பெற போறாரு, அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் வேற இன்னொரு கட்சிக்கு ஓட்டை போடணும், இவருக்கே போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. அப்படிங்கிறதுனால வாங்கின காசுக்கு மேல கூவுறீங்களே, வெக்கம் இல்லாத உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லை? மக்களை எவ்வளவு காலத்துக்கு இந்த திராவிடத்துக்கு அடிமையா அவங்க காலில் போய் விழ வைப்பீங்க? மக்களே தவறு செய்தா கூட அந்த தவறை சுட்டி காட்டுகின்ற இடத்தில் இருப்பது நான்காவது தூண் ஊடகம். அந்த ஊடகத்திற்கென்று ஒரு தனி தர்மம் உண்டு. ஊடகம் வந்துட்டு மக்கள் கிட்ட மிகப்பெரிய விழிப்புணர்வை கொண்டு போக வேண்டிய இடத்தில் இருக்கிறது ஊடகம்.
அப்படிப்பட்ட ஊடகத்தில் பணி செய்கிறவர்களுக்கு இருக்கின்ற பொறுப்பு வந்துட்டு தன்னுடைய தனிப்பட்ட குடும்பத்தின் மீது இருக்கின்ற பற்றை விட இந்த தேசத்தின் மீது அவர்களுக்கு மிகப்பெரிய பற்று இருக்கணும். இல்லைன்னா நீங்க ஊடகத்தில் பணி செய்வதற்கு தகுதியற்றவர்கள். மு க ஸ்டாலினுடைய இந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சி எவ்வளவு பெரிய எதிர்ப்பை சம்பாதித்து இருக்கிறது மக்கள் மத்தியில் அப்படின்னு தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற எல்லா ஊடகவியலாளர்களுக்கும் தெரியும். ஆனா நீங்க வெக்கமே இல்லாத நான் கொஞ்சம் கூட கூசாம இந்த தொகுதியில திமுக ஜெயிச்சிரும், அந்த தொகுதியில திமுக ஜெயிச்சிரும், இங்க திமுக காங்கிரஸ் ஜெயிச்சிடும், அங்க விசிகா ஜெயிச்சிடும். வெக்கம் இல்ல? விசிகா ஜெயிக்கிறதுக்கு எதுனா முகாந்திரம் இருக்கு அந்த இடத்துல. திருமாவளவன் ஐந்து ஆண்டுகள் வெற்றி பெற்று அந்த தொகுதி மக்களை போய் பார்க்கல. அப்படியாப்பட்ட திருமாவளவனுக்கு நீங்க எதுக்கு முட்டு கொடுக்கணும்? திருமாவளவன் அந்த ஐந்து ஆண்டுகள் அந்த தொகுதிக்கு செய்தது என்ன? உங்களுக்கெல்லாம் நெஞ்சுரம் இருந்தா திருமாவளவன் ஐந்து ஆண்டுகள்ல சிதம்பரம் தொகுதிக்கு செய்த நன்மைகள் என்ன நீங்க சொல்லுங்களேன். காஞ்சிபுரம் தொகுதியோட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் இப்பொழுது வேட்பாளர். அதே இந்த செல்வம் வந்துட்டு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தொகுதி மக்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டாரு. நான் தொகுதி மக்களுக்கு எதையுமே செய்யல, எனக்கு இருந்த தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக நான் தொகுதி மக்களுக்கு எதையும் செய்ய முடியல, அதனால என்னை மன்னிச்சிடுங்கன்னு பகிரங்கமா அந்த தொகுதி மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆனால் அவருக்கு மீண்டும் வாய்ப்பளித்திருக்கிறது திமுக. காரணம், அந்த தொகுதியில திமுகவில் வேட்பாளராக நிற்பதற்கு யாருமே இல்லை இன்னைக்கு சூழ்நிலையில. அதனால வேற வழி இல்லாத திமுக மீண்டும் செல்வத்தையே போட்டிருக்கு. ஆனா அந்த செல்வம் மீண்டும் வெற்றி பெற்று வருவாருன்னு சங்கு ஊதிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு உறுப்பினர் ஏன் மீண்டும் வெற்றி பெறணும்? மக்கள் விழிப்புணர்வு இல்லாமலே இருக்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் இப்படிப்பட்ட வேட்பாளர்கள் உங்களுக்கு வேண்டுமா அப்படின்னு ஊடகத்தில் தன்னலமற்று பணி செய்கின்ற நீங்கள் இப்படிப்பட்ட செய்திகளை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டுமா கூடாதா? அதெல்லாம் நாங்க செஞ்சோம்னாக்கா வாங்கிக்கிற நோட்டுக்கு வேல்யூ இருக்குமா? சோத்துல கொஞ்சம்னா உப்பு போட்டு சாப்பிடணும், அதெல்லாம் நாங்க போட்டு சாப்பிட்றோம், அதனால தான் நாங்கள் வாங்கினதுக்கு தக்க வேலை செய்கிறோம், எங்களை போய் இந்த மாதிரிலாம் பேச சொன்னால் இதெல்லாம் நியாயம் இல்லை சண்முகம் அப்படின்னு சொல்றீங்களா? என்ன பண்றது? நீங்கள்லாம் மூத்த ஊடகவியலாளர்கள், உங்களை போன்ற ஊடக ஜாம்பவான்கள் தமிழ்நாட்டில் பல பேர் இருக்காங்க. தமிழ் மாநிலம் நாசனமா போனதுக்கு காரணம் திமுக அதிமுகங்கிற இந்த ரெண்டு ஊழல் இயக்கங்களை தாண்டி மிகப்பெரிய பங்கு இந்த ஊடக பொய்யர்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு களை எடுக்க வேண்டியது ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களை மட்டுமல்ல. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.